திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த சிவாயம் சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக எளிமையாக இருக்கும் அற்புதமான ராகத்தோடும் பண்ணோடும் நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இந்த வீடியோல பயிற்சி பண்ண போறது முதல் திருமுறையில் இருந்து திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய கற்றாங்கெரிவோம்பி என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். முதல்ல இந்த பதிகத்தின் உடைய வரலாறு பற்றி ஒரு சிறு குறிப்பை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டான்சாக்குமே நம்ம பொருளை பார்க்கலாம். பொருள் உணர்ந்து பாடுவதுதான் மிகவும் அற்புதமான ஒரு இறை உணர்வை நமக்கு அளிக்கும். இப்போ நம்ம அந்த சிறு குறிப்பை பார்த்துவிட்டு அதற்கு பின்பு பொருளை பார்க்கலாம். திருஞானசம்பந்தர் பெருமான் சீர்காழியினின்றும் புகலி வேந்தர் அடியார்களும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் சிவபாத இருதயரும் உடன் வர தில்லை செல்ல திருவுள்ளம் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் கொள்ளிடத்தை கடந்தார்கள். தில்லையின் தெற்கு வீதியை அணுகினார்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் சிரபுர பிள்ளையாரை எதிர்கொண்டு அழைக்க மங்களவாத்தியங்கள் முழங்க திருமுன்றில் திருமாளிகையையும் வலம் வந்து வணங்கி திருவாயிலை அடைந்தார்கள். சிந்தையில் ஆர்வம் பெருகிற்று. கண்களில் ஆனந்த பாஷ்பம் பொழிந்தன. செங்கை சிரம் மீது ஏறி குவிந்தது. இறைவன் தமக்களித்த சிவ ஞானத்தால் ஆனந்த கூத்தருக்கு உரிமையான தனி சிறப்புடைய தில்லைவாழ் அந்தணரை முன்வைத்து கற்றாங்கெரிவோம்பி என்னும் இப்பதிகத்தை ஏழிசையும் ஓங்க எடுத்தார். ஊனையும் உயிரையும் உருக்கும் ஒப்பற்ற கூத்தை வெட்ட வெளியிற் கண்டு திளைத்து சிவானந்தம் பெற அமுதுண்ட பிள்ளையார் ஆனந்த மேலீட்டார் அழுதார். இப்பொழுது முதல் பாடலுக்குரிய பொருள். வேதம் முதலிய நூல்களை கற்று அவற்றின் நெறியிலே நின்று வேள்விகள் செய்து இவ்வுலகில் வறுமையை வாராமல் ஒழிக்கும் அன்பர்கள் வாழ்கின்ற தில்லையில் எழுந்தருளியவன் சிவபெருமான். பிறை நிலவை சூடியவனாகிய அச்சிவபெருமானின் திருவடிகளை பற்றி கொண்டு வாழ்பவர்களை பாவம் தொடர்வதில்லை. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள். பல இடங்களிலும் வேள்விச் சாலைகளை அமைத்து ஆன்மபோதத்தை கொன்று அன்பர்கள் வாழும் தில்லையில் உள்ள சிற்றம்பலத்தில் எழுந்தருளினான் சிவபெருமான். அவன் பிறவி என்பதை பெறாதவன். அத்தகு சடைமுடி கொண்ட சிவபெருமானை மறவாது வணங்குபவர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்ற மயக்க உணர்வுகளில் இருந்து விடுதலை பெறுவர். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: மை தீட்டப்பட்ட ஒளி பொருந்திய கண்களை உடைய பெண்கள் மாட வீதிகளில் தம் கைகளால் பந்து எறிந்து விளையாடுவர். அப்படிப்பட்ட அழகுடைய உப்பங்கழிகள் சூழ்ந்துள்ள தில்லை வேத பாடங்களை விரும்புகின்ற சிவபெருமான் உறைந்திருக்கின்ற கோவிலை கொண்டுள்ளது. அது உலக மக்கள் யாவரும் தொழுகின்ற கோயிலாக விளங்குகின்றது. நான்காவது பாடலுக்குரிய பொருள்: மாட வீடுகளில் நிறைந்துள்ள வெண்மையான கொடிகள் வானத்தில் உள்ள பிறையின் நெற்றியை நேரே தீண்டுமாறு வந்து தாக்கும் அளவிற்கு உயர்ந்தது தில்லையம்பதி. அப்பதியில் சிறகுகளை உடைய வண்டுகள் எப்போதும் ஒலிக்கும் சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள இறைவன் திருவடிகளை பரவுவதே இன்பமாகும். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: வானளாவ உயர்ந்து நிற்கின்ற செல்வ வளம் மிக்க மாட வீடுகள் உடையது தில்லையம்பதி. அம்மாட வீடுகளின் மதில்கள் யாவும் வானத்தில் உள்ள மதியினை உரசிச் செல்கின்றன. அத்தகு அழகு நலன் வாய்ந்த ஞானச் செல்வர்கள் பலர் வாழ்கின்ற திருச்சிற்றம்பலத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் வீடு பேறாகிய செல்வத்தை தருகின்றான். அவன் திருவடிகளை வாழ்த்துவதே நமக்கு பெரும் செல்வமாகும். ஆறாவது பாடலுக்குரிய பொருள்: மாந்தளிர் போன்று மென்மையான திருமேனியை உடைய உமையம்மையை தன் உடலின் ஒரு பாகமாக வைத்துள்ள இறைவன் திருமகளின் அருளால் நிறைந்து விளங்கும் செல்வச் செழிப்பான தில்லை நகரில் உள்ள சிற்றம்பலத்தில் உறைகின்றான். கரிய நிறம் கொண்ட யானையின் தோலை உரித்து ஆடையாக அணிந்தவனாகவும் நஞ்சினை உண்டு அதை தன் கழுத்தில் தேக்கியதால் கரை படிந்த கழுத்தினை உடையவனாகவும் இருக்கும் சிவபெருமானின் திருவடிகளை அன்றி என் உள்ளம் வேறு எதையும் விரும்பாது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: அலைகள் வீசுகின்ற கங்கை நதியை தன் முடியில் சூடியவன், உமையம்மையை தன் திருமேனியில் ஒரு பாகமாக வைத்தவன், மேருமலையாகிய வில்லால் முப்புரங்களை அழித்தவன், இத்தகு சிறப்பு வாய்ந்த சிற்றம்பலத்து பெருமானை தலை தாழ்த்தி வணங்குபவர்கள் தலையானவர்கள் ஆவர். எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: கூர்மையான வாளை உடைய அரக்கர் குலத்தை சேர்ந்த இராவணனின் வலிமையை அழித்தவன், சிறந்த புகழ் எய்திய சிற்றம்பலத்தின் கண் எழுந்தருளியவன், கங்கையினை தன் தலைமுடியில் தரித்தவனாகி சிவபெருமானை நாள்தோறும் வணங்குபவர்க்கு தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: பாம்பு படுக்கையில் பள்ளி கொள்ளும் திருமாலும் தாமரை மேல் விளங்கும் நான்முகனும் சிவனின் அடிமுடிகளை காண முடியாதவர்களாக சிவனின் திருவடிகளை பற்றிய வேளையில் தீவடிவில் ஓங்கி நின்றவன் சிவபெருமான். சிற்றம்பலத்தில் எழுந்தருளியுள்ள அவனை போற்றி பாடினால் கொடிய நோய்கள் எல்லாம் ஒழிந்து போகும். 10வது பாடலுக்குரிய பொருள்: மரப்பட்டையின் சாயம் ஏற்றிய ஆடையை உடுத்திய புத்தரும் நோன்புகள் பலவற்றை மேற்கொண்டு திரியும் சமணர்களும் உரைக்கின்ற அறியாமையோடு கூடிய உரைகளை கேட்காமல் ஒழுக்கத்தால் மேம்பட்டவர்கள் வாழ்கின்ற சிறப்புடைய சிற்றம்பலத்தில் எழுந்தருளிய நடராச பெருமானை நாள்தோறும் நாம் தொழுவோம். 11வது பாடலுக்குரிய பொருள்: சீர்காழியில் பிறந்த ஞான சம்பந்தன் ஒழுக்கம் உடையவர்களால் புனிதமாக போற்றப்படும் தில்லை சிற்றம்பலத்தில் சூலப்படை உடைய எழுந்தருளிய சிவபெருமான் மீது பாடிய இத்தமிழ் மாலையாகிய திருப்பதிகத்தை பாட வல்லார் நல்லவர் ஆவர். மிகவும் அற்புதமாக இந்த பதிகத்தின் உடைய பொருளை நாம் பார்த்தோம். இப்பொழுது முதல் திருமுறையில் இருந்து திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய கற்றாங்கு_எரி_ஓம்பி என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தின் உடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி. இந்த பதிகம் மிகவும் எளிமையான ராகத்தோடும் பண்ணோடும் எந்த வயதினரும் நன்றாக பயிற்சி பண்ணக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கின்றது. இப்போ இந்த பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ணலாம். கற்றாங்கு_எரி_ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெறிவோம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின்தாள் சடையானை மறப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே. மையார் ஒன் கண்ணார் மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் களிசூழ் தில்லையுள் பொய்யா மறைபாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே. நிறைவெண் கொடிமாட நெற்றி நேர் தீண்ட பிறைவன் திரை தாக்கும் பேரம்பலம் தில்லை சிறைவண்டரை ஓவா சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே. செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. வருமாம் தளிர்மேனி மாதோர் பாகமாம் திருமாம் தில்லையுள் சிற்றம்பலமேய கருமான் உரியாடை கரை சேர்கண்டத்தெம் பெருமான் கழலல்லால் பேணாதுள்ளமே. அலையார் புனல் சூடி பாகத்தொரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயில் எய்தான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே. கூர்வாள் அரக்கன் தன் வலியை குறைவித்து சீராலே மல்கு சிற்றம்பலமேய நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே. கோணா கணையானும் குளிர்தாமரையானும் காணார் கழலேத்த கனலா ஓங்கினான் சேணார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேத்த மாணானோயெல்லாம் வாழாமாயுமே. பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவக் கேளாதே. சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. ஞாலத் துயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய சூலப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே. சூலப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே, வல்லார் நல்லாரே. மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நம்ம இப்போ பயிற்சி பண்றோம். இந்த Shivaayam சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான மனதை மயக்கும் அற்புதமான பதிகங்களோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.